அப்படிப்பட்டவனே தமிழகத்துல வந்து கடலூர்ல வந்து சீமான் பொதுக்கூட்டத்துல வந்து இது ameer தான் ஏற்பாடு பண்ணது. பிரிவினவாத தலைவர் யாசின் மாலிக்க சீமானுக்கு அறிமுகப்படுத்தி வச்சதே வந்து ameer தான். அதனால தான் அன்னைக்கே வந்து நம்ம வந்து பயங்கரவாதிகள் தொடர்பு இருக்க அவர் கைது என்னைய கைது பண்ணணும்னு சொல்லி நான் அமீரை வந்து நம்ம விசாரணை பண்ணணும்னு சொன்னோம். இப்ப பாருங்க மாட்டிக்கிட்டாரா? அன்னைக்கு சொன்ன அன்னைக்கு போதை கடத்தல் கும்பலுடைய வந்து கூட்டாளியாகவும் இருக்காப்புல, போதை போதை அவங்க கூட இருக்காப்புல. அந்த மாதிரி ameer என்றவர் வந்து ஒரு பயங்கரவாதிகளுடைய தொடர்பு உள்ளவர், பயங்கரவாதிகளுடைய ஆதரவானவர். அவர் சிறப்பு திரைப்படத்துறை என்ற போரில் ஒளிந்துக்கிட்டு தேசவிரோத செயலை ஈடுபட்டு இருக்காரு. பிளாக் மணியை ஒயிட் மணியை மாத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் வந்து கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி அமீரை பத்தி அவ்வளவு பெருமையா புகழ்ந்து சொன்னேனே.
இல்ல, எதன் அடிப்படையில் சார் அவர் நீங்க ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி கணிச்சு சொல்லியிருந்தீங்க?
இன்னைக்கு வந்துட்டு வெற்றிமாறன் கேளுங்க, ஜாபர் சாதிக்கு யார் அறிமுகப்படுத்தி விட்டானா? இவர் சொல்றாரு இல்லையா எனக்கு யாரும் தெரியாதுன்னு. வெற்றிமாறன் கேளுங்க, புரட்டா சூரிட்ட கேளுங்க, விஜய் சேதுபதிட்ட கேளுங்க, யாரு இவ்வளவு அறிமுகப்படுத்தி விட்டார் யாருன்னு கேளுங்க. ஜாபர் சாதிக்கு ameer தான். இன்னைக்கு அவர் அயலக அணி பொறுப்பு வாங்கி கொடுத்தது திமுக, அயலக பொறுப்பு வாங்கி கொடுத்தது யாருன்னா ameer தான். திமுக பொறுப்பு வாங்கி கொடுத்தது. என்ன விசாரணை வந்துருச்சு சார். எப்படி வந்து அமீரை கைது பண்ண போறாங்க, அவர் தப்பிப்பதற்கான எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு சில அறிக்கை சும்மா வந்து பயந்துகிட்டு கொடுக்குறாரு. இங்க உள்ள தமிழ்நாட்டு காவல்துறை எத்தனை உளவுத்துறை வச்சிருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க தமிழ டிஜிபி விருது கொடுக்குறாங்க இந்த ஜாபர் சாதிக்கு. ஒரு டிஜிபி விருது கொடுக்கும்போது சாதாரண விஷயமா அவனை பத்தி பேக்க போலாம் பின் போலாம் இல்ல விசாரிக்க வேணாமா ஒரு டிஜிபி? அது அவருடைய குடும்பத்து, அது ஸ்டாலின் அவர்களுடைய திமுக அரசு விடியலாட்சி விடியலாட்சி சொல்லி போதையாட்சி நடத்திட்டு இருக்காரு. இந்த ஜாபர் சாதிக்கு அறிக்கை, அவனுடைய தம்பி விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கேன், பூரா திருமாவளவன் விசாரணை எடுத்து கொண்டு வரணும். திருமாவளவன் மெயினா கொண்டு வாங்க. திருமாவளவன் டேஞ்சர்ஸ் சொல்லிட்டு அன்னையில இருந்து திருமாவளவன் எப்படி வந்து பொறுப்பு கொடுக்க முடியும்? விசிகால வந்து பொறுப்பு கொடுத்துருக்கான் தம்பிக்கு. இப்ப போதை கடத்தல் கும்பல் கூட முழுக்க முழுக்க தொடர்பு இருக்கு. அதுக்கு பலிகடா யாருன்னா சூரி, அதற்கு பலிகடா யாருன்னா வெற்றிமாறன், அதற்கு பலிகடாருன்னா ஸ்டாலினுடைய மருமக, அதற்கு பலிகடாருன்னா vijaysethupathi. இதுக்கு கதாநாயகன் யாருன்னா ameer. ஆனா இப்ப ஒண்ணுமே தெரியலன்னு சொன்னா உடனே விட்டுருமா போலீஸ்? அவர் மக்களுக்கான நல்லதுக்கான வேற, குடும்ப பிரச்சனைக்கான வராப்புல. படம் ஓடல, அவர் சினிமா படம் ஓடல விஜய்க்கு. அதனால அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அதனால வந்து எவன் வந்து கடத்தல் பண்ணாலும் எவன் குடும்பம் செத்து போன நம்மளுக்கு என்ன அப்படின்னு அந்த எண்ணத்துல கூட இருக்கலாம் போலுங்க.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்து மக்கள் கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் திரு சோலைக்கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் மதுரையை சேர்ந்தவர், ameer அவர்களும் பார்த்தீங்கன்னா இயக்குனர் ameer அவர்களும் மதுரையை சேர்ந்தவர். அவரை பற்றி ஒரு சில தகவல் வந்து கூற முடியுமா சார்?
அமீரை பத்தி தான் நம்ம கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடியே சொன்னேன். அந்த மாதிரி ameer என்றவர் வந்து ஒரு பயங்கரவாதிகளுடைய தொடர்பு உள்ளவர், பயங்கரவாதிகளுடைய ஆதரவானவர். அவர் சிறப்பு திரைப்படத்துறை என்ற போரில் ஒளிந்துக்கிட்டு தேசவிரோத செயலை ஈடுபட்டு இருக்காரு. பிளாக் மணியை ஒயிட் மணியை மாத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் வந்து கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி அமீரை பத்தி அவ்வளவு பெருமையா புகழ்ந்து சொன்னேனே.
இல்லை, எதன் அடிப்படையில் சார் அவர் நீங்க ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி கணிச்சு சொல்லியிருந்தீங்க?
அதாவதுங்க, அவர் வந்து மதுரையில வந்து நெல்பேட்டையில வந்து அவருடைய பிறந்து வளர்ந்த அப்புறம் மதுரை அந்த நெல்பேட்டை தான் அவருடைய நாடு. அவருடைய நண்பர்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்கள், அதாவது திரைப்படத்துறைக்கு வர்றதுக்கு முன்பாக அவருடைய நண்பர்லாம் யாரும் பார்த்தா இமாமலி, குண்டு வெடிப்பு பயங்கரவாதி, அதாவது காவல்துறை என்கவுண்டரால் சொல்ல கொல்லப்பட்ட இமாமலி. அதுபோக வந்து இந்திய இயக்க தலைவர்கள் படுகொலை பண்ண போலீஸ் பக்கரன், அதாவது அத்வானிக்கு குண்டு வெடித்து குண்டு வைப்ப அந்த நிகழ்வு நடத்த ஏற்பாடு பண்ணவன். அப்படி வந்து அத்வானிக்கே குண்டு வச்ச அந்த போலீஸ் பக்கரனுடைய நண்பன் தான் நம்மளுடைய ameer. இப்போ பூரா வந்து நெல்பேட்டை சார்ந்தவர்கள். இன்னைக்கு தமிழகத்திலே இந்தியாவில் எங்கே எது பிரச்சனை இருந்தாலும் குண்டு வெடிப்பு நடந்தாலும் அதுக்கு தமிழ்நாட்டில் வந்து முக்கியமா வந்து எதுனா மதுரையில வந்து நெல்பேட்டைக்காரர்கள் தான் கை யாரோ ஒரு ஆள் சம்மந்தப்பட்டவனா இருக்கேன். அந்த நண்பர்ல ஒருத்தர் தான் முக்கியமான நண்பர் தான் நம்மளுடைய தலைவர் நம்ம ameer. சரி, திரைப்படத்துறை வந்ததுக்கு அப்புறம் இவருடைய நடவடிக்கை செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா அன்றைக்கே சொன்னோம், யாசின் மாலிக்கு கூட்டு வந்து கடலூர்ல வந்து கூட்டம் போடுற பிரிவினவாதி, காஷ்மீர் பிரிவினவாதி, காஷ்மீரை பாகிஸ்தானோட இணைக்க வேண்டும் சொல்லி நம்மளுக்கு இந்திய ராணுவர்களை கொண்டு கொடுத்தேன். அப்படிப்பட்டவனே தமிழகத்துல வந்து கடலூர்ல வந்து சீமான் பொதுக்கூட்டத்துல வந்து இது ameer தான் ஏற்பாடு பண்ணது. பிரிவினவாத தலைவர் யாசின் மாலிக்கை சீமானுக்கு அறிமுகப்படுத்தி வச்சதே வந்து ameer தான். அதனாலதான் அன்னைக்கே வந்து நம்ம வந்து பயங்கரவாதிகள் தொடர்பு இருக்க அவர் கைது என்னைய கைது பண்ணணும்னு சொல்லி நான் அமீரை வந்து நம்ம விசாரணை பண்ணணும்னு சொன்னோம். இப்ப பாருங்க மாட்டிக்கிட்டாரா? அன்னைக்கு சொன்ன அன்னைக்கு போதை கடத்தல் கும்பலுடைய வந்து கூட்டாளியாகவும் இருக்காப்புல, போதை போதை அவங்க கூட இருக்காப்புல. இப்ப நடந்து போச்சு சம்பவம் என்ன ஆகி போச்சு? ஜாபர் சாதிக்கு யாரு? ஜாபர் சாதிக்கு ஒரு இன்னைக்கு மாபியா கும்பல், இன்டர்நேஷனல் மாபியா கும்பல் இன்னைக்கு போதை கடத்தல் வந்து இன்னைக்கு வந்து காவல் இது என்னைய வந்து விசாரணை பண்ணுன்னு சொன்ன உடனே விசாரணைக்கு ஆஜராகாம தலைமறைவாயிட்டாரு. அந்த விசாரணைக்கு ஆஜராக தலைமறைவான அந்த ஜாபர் சாதிக்கை வந்து திரைப்படத்துறையில நுழைத்தது யாரு? அமீருங்க. ஆதாரம் இருக்கு. திரைப்படத்துறை நுழைத்து விட்டு பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தோட தான் அமீருடைய தயவு வேணும். ஏன்னா அமீருடைய உறவினர் தான் ஜாபர் சாதிக்கு.
இல்ல சார், ஆனா அவர் ameer அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் ஜாஃபருக்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது, ஒரு படத்து மூலமா தான் அறிமுகமானோம், மற்றபடி அவருக்கு எனக்கு எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. டெய்லி வந்து ஒரு அறிக்கையோ இல்ல வீடியோ மூலியமா வந்துட்டு அவர் வெளியிட்டு வராரு சார்.
தவறு தவறு அவர் சொல்ற புறம் போய் அவர் தப்பிக்க பாக்குறாருங்க, தப்பிக்க பாக்குறாரு. உறவினர் சொல்லி இருக்கிறாரு, ஆதாரம் இருக்கு. ஜாபர் சாதிக்கு உறவினர் இருக்காரு. இப்ப வேற ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு வந்துட்டு வெற்றி மாறன் கேளுங்க, ஜாபர் சாதிக்கு யார் அறிமுகப்படுத்தி விட்டானா? இவர் சொல்றாரு இல்லையா, எனக்கு யாரும் தெரியாதுன்னு. வெற்றி மாறன் கேளுங்க, புரட்டா சூரிட்ட கேளுங்க, விஜய் சேதுபதிட்ட கேளுங்க, யாரு இவ்வளவு எல்லாம் அறிமுகப்படுத்தி விட்டாரு யாருன்னு கேளுங்க. ஜாபர் சாதிக்கு ameer தான். இன்னைக்கு அவர் அயலக அணி பொறுப்பு வாங்கி கொடுத்தது திமுக, அயலக பொறுப்பு வாங்கி கொடுத்தது யாருன்னா ameer தான். திமுக பொறுப்பு வாங்கி கொடுத்தது. udhayanithi ஸ்டாலினை ஜாபர் சாதிக்க சந்திக்க வச்சது ameer தான். udhayanithi மனைவி அந்த அம்மாவோடைய இதுல வந்து பிலிம்ல வந்து தயாரிப்பாளர் வந்து அதையும் சந்திக்க வச்சது ameer தான். ஸ்டாலின் முதலமைச்சர் போய் நிதி கொடுத்தா தெரியுமா? நிதி வெள்ள நிவாரணம் சொல்லி ஜாபர் சாதிக்க கூட்டு போய் ameer, அது இந்த ameer தான். அதெல்லாம் தெரியாதா? யாருனே தெரியாது, யாருனே தெரியாதுன்னா ஒரு அங்க உள்ள ஹோட்டல்ல பார்ட்னரா இருக்க தெரியுது, நடிகர்கள் எல்லாம் கூட்டு வச்சு படம் நடிக்க தெரியுது, படம் எடுக்க தெரியுது இந்த அமீருக்கு. ஆனா கடைசியில யாருன்னு தெரியல. என்ன விசாரணை வந்துருச்சு சார். எப்படி வந்து அமீரை கைது பண்ண போறாங்க, அவர் தப்பிப்பதற்கான எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு சில அறிக்கை சும்மா வந்து பயந்துகிட்டு கொடுக்குறாரு. இப்ப இன்னைக்கு ஒரு அறிக்கை பார்த்தேன், நான் பேப்பர்ல பார்த்தேன். அது என்ன அறிக்கை கொடுத்துருக்காருன்னா, வந்து மார்க்கத்துக்கு வந்து நான் வந்து கட்டுப்பட்டவன், அதாவது வந்து இந்த போதை வஸ்துக்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து என் மார்க் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி இப்ப வந்து மத ரீதியா தூண்டி விட பாக்குறாரு. இஸ்லாமிய அடிப்படைவாதி வந்து வரிசை வந்துடுவாங்க. இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் வந்து, அதாவது வந்து இவர் வந்து இஸ்லாமிய சகோதரர் வந்து திட்டமிட்டு வேண்டும் என்று மத்திய அரசு எண்ணெயை வச்சு எங்களை முடக்க பாக்குது, ஒடுக்க பாக்குது, அழிக்க பாக்குது, தவறான செயல், தவறான குற்றச்சாட்டு சொல்றாங்க. சரி, மார்க்கத்துக்கு எதிரானதுன்னா அந்த ஜாபர் சாதிக்கு யாரு? ஜாபர் சாதிக்கு யாரு சார்? அவன் ஒரு இஸ்லாமிய பேர் தாங்கிய மனிதன் தானே. நீ குண்டு வெடிப்பு நடத்துறதுலாம் யாரு? இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தானே, இஸ்லாமிய பெயர் தாங்கியது தானே. இன்னைக்கு நம்ம இந்திய ராணுவ கொன்று குவிக்கிறாங்க இல்லையா? இந்திய ராணுவ கொண்டு குவிக்கிறது யாரு? பர்தா வந்து குல்லாவை போட்டுக்கிட்டு தாடியை வச்சுக்கிட்டு ஒரு கையில குர்ஆனே ஒரு கையில துப்பாக்கியை வச்சுட்டு நம்ம இந்திய ராணுவ சுட்டுக் கொள்றானே அல்லாஹ் பாருங்க, அவன் இஸ்லாமிய பேர் தாங்கியான் தானே. அமரன் படத்தை கண்டிச்சாங்கல்ல, பயங்கரவாதிகளை பத்தி படம் எடுக்கிறாங்க, கண்டிக்கிற படம் ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புலாம் வந்து கண்டிச்சாலும் இல்லையா தமிழ்நாட்டுல? ஏன் வந்து இன்னைக்கு இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிட்டு கடவுள் பேரை சொல்லி ஒரு போதை கடத்தல் கும்பல் வந்து ஒரு தலைவன் வந்து அந்த பேரை யூஸ் பண்ணிருக்கான், அதற்கு ameer உடந்தையா இருக்காரு. ஏன் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் ஒருத்தவங்க கூட வந்து அமரன் படத்தை கண்டிச்சவங்க, விஸ்வரூபம் படத்தை கண்டிச்சவங்க, துப்பாக்கி படத்தை கண்டிச்சவங்க, இறைவன் மிக பெரியவன் என்று சொன்னால் அது வந்து அல்லாஹ் தானே. அந்த அல்லாஹ் பேரை சொல்லி படம் எடுத்து அந்த படம் எடுத்தவன் வந்து போதை கடத்தல் கும்பல் தலைவன், அதற்கு உடந்தையாக ameer. ஏன் எந்த ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள் தமிழ்நாட்டில் உள்ளவே கண்டனம் தெரிவிக்கல, அந்த அமீரை கண்டிக்கல, இந்த ஜாபர் சாதிக்கு கண்டிக்கல? ஏன்?
இல்ல சார், இப்போ அவர் வந்துட்டு ஜாஃபர் சாதிக் வந்து இப்பதான் நமக்கு தெரிய வருது வந்து போதை வழக்குல வந்து முக்கிய குற்றவாளின்னு சொல்லிட்டு. முன்னாடி வந்து அவர்
பன்னெண்டு நாள் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நேத்து இல்ல. இப்ப தலைமறை குற்றவாளி இப்ப வந்து தூண்டி விடுறாப்புல யாரு? நம்மளுடைய ameer வந்து எந்த நேரம் வந்தாலும் எப்பொழுதும் வந்து என்னைய வந்து இவரை விசாரணை பண்ணி கைது பண்ணலாம், கைது பண்ணி விசாரிக்கலாம். இல்ல பெரிய தலையெல்லாம் உருள போகுது. இது மிகப்பெரிய மாபியா கும்பல் சார். சார் நீங்க சொல்ற மாதிரி ஐநூறு கோடி, முந்நூறு கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி கிடையாது, லட்சம் கோடி. இது சம்பந்தப்பட்டது இன்டர்நேஷனல். இந்த ஃபண்டுல வந்து தேச விரோத பயங்கரவாதத்துக்கு அச்சுறுத்தலை கொண்டு வர இந்த ஃபண்டு பூரா பிளாக் அப்புறம் ஒயிட் ஆகி தீவிரவாதத்துக்கு கொண்டு போறாங்க இந்த பணத்தை. தீவிரவாதிகள் தொடர்பு இருக்கு சார். பிலால் யாசின் மாலிக் யாரு சார்? கோவை குண்டு வெடிப்பு பயங்கரவாதி மதானிய பாக்குறியா, பாட்சாவை பாக்குறான், யாரு சார் பாக்குறது? அந்த ameer தான் சார். ameer தான் பாக்குறது. விடுதலை பண்ண சொல்றது யாரு? தீவிரவாதிகள் விடுதலை பண்ண சொல்றது யாரு? குடையில் சிறையில் குண்டு வெடிப்பு பயங்கரவாதிகள் விடுதலை பண்ண சொல்றியா? அந்த குண்டு வெடிப்பு பாருங்க நேரடியா போய் சந்திக்கிறியா இந்த ameer? எனக்கு யாருமே தெரியாது. நான் திரைப்பட திரைப்படத்துறையினோட போர்வையில ஒழுதிக்கிட்டு எப்படி வந்து இந்தியா இது மும்பையில் எப்படி தாவூத் இப்ராஹிம் திரைப்படத்துறையை ஆக்கிரமித்தான அந்த பயங்கரவாதி, அதே போல தமிழ்நாட்டில் உள்ள திரைப்படத்துறையை அப்புறம் ஆக்கிரமித்து கையில வச்சிருக்கிறாரு இந்த ameer. பூரா பணம், அந்த பணம் மூலம் என்ன பிளாக் மணி, இந்த போதை கடத்தல் உள்ள துமண்டம் இந்த கும்பல் மாவியா கும்பல் வந்து இந்த பணத்தை வாங்கி இவங்க போய் புரட்சி போறான்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க யாரு? இந்த வெற்றிமாறன், இந்த நிறைய பேர் வருவாங்களே கருத்து சொல்றதுக்கு, மத்திய அரசாங்கம் எந்த ஒரு சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து போராடுறது, ஏதோ மொழி திரிப்பு சொன்ன உடனே இவங்களை புரட்சி போராட்டமா வருவாங்களே. இந்த வெற்றி மாறவங்க வந்து இந்த இவங்களை பூரா இயக்குறது யாருன்னா இந்த Ameer. போன ரஞ்சித் இயக்கிறது யாரு? Ameer. இவங்களை பூரா இயக்குறது பூரா அமீருங்க. இந்த அமீரை இயக்குறது யாருன்னா தேச விரோத பயங்கர ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புங்க. இந்த மாவியா கும்பல் தான் அமீரை இயக்குது. நாட்டுக்கு தமிழகத்துல மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்க தமிழக முதலமைச்சர் தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
எதன் அடிப்படையில் சார் அப்படி வந்து Ameer தான் இயக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன்னா அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் சார், ஒரு படத்துல வந்து நடிச்சிட்டு இருந்தாரு.
எத்தனை படம் சார் எடுத்திருக்காரு?
அவருக்கு முதலீடு பண்ணாரு ஜாஃபர்ன்றவர்.
எத்தனை படம் எடுத்திருக்காரு? எத்தனை படம் நடிச்சிருக்காரு? இவர் எடுத்த படம் ஏதாவது ஓடி இருக்கா சார்? விமர்சனம் தான் இருக்கு. வெற்றி மாறன் எடுத்த படம் வந்து வெற்றிக்குமார் அந்த படம் விமர்சனம் தான் இருக்கு. இவங்க எடுத்த படம் என்ன? இது விடுதலை படம் ஓடிச்சா? விசாரணை படம் ஓடிச்சா? எதுக்குங்க இவங்க சாதாரண சூரி ஒரு புரட்டா சூரி ஒரு சின்ன காமெடி நடிக்குங்க. எப்படி இவ்வளவு பணம் வந்து மதுரையில வந்து எத்தனை ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு? அம்மன் ஹோட்டல்னு எத்தனை ஸ்டார் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு? எத்தனை இடங்கள் வாங்கி போட்டிருக்காரு? எப்படி பணம் வருது? உழைச்சு சம்பாரிச்ச பணமா? அதை விசாரணை பண்ண சொல்றாங்க. புரட்டா சூரி விசாரணை வளையத்துக்கு வரணும். இது பினாமியால வந்து சாதர் பாதிக்கு ஜாபர் சாதிக்கு பணமா? இந்த மதுரையில வந்து திடீர் குறுகிய காலகட்டத்தில் அப்புறம் ஹோட்டல் உருவாயிருக்கு. இது பூரா யாருடைய பணம்? உண்மைக்கே வந்து நடிச்சு உழைச்சு சம்பாரிச்ச பணமா புரட்டா சூரி? இல்ல வந்து இது வந்து ஜாபர் சாதிக்குடைய பணமா? இவர் வந்து பினாமி என்ற ஒரு இதுல காரணம் விசாரணைக்கு அவரை கொண்டு சொல்றோம் புரட்டா சூரியம். ஏன்னா சென்னையில வந்து ஜாபர் சாதிக்கு Ameer வந்து ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க, அதுல வந்து பார்ட்னரா இருந்திருக்காங்க. அதே மாதிரி இப்ப மதுரை குறுகிய காலத்துல Ameer தான் வந்து ஒரு சில ஹோட்டல் திறந்து வச்சிருக்காரு. யாரு? புரட்டா சூரிக்கு. கொரியர் நிறுவனம் இப்ப ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொரியர் நிறுவனம் அங்க போய் விசாரணைக்கு போனவள அங்க போய் விசாரணைக்கு போயிருக்காங்க, என்னைய போயிருக்கு. அங்க பத்திரிகையாளர் செய்தி சேகரிக்க போன ஒரு பத்திரிகை ஒரு செய்தி சேனலை வந்து அடிச்சிருக்காங்க நிருபரை. எதுக்கு அடிக்கணும்?
சார் அவங்க வந்து பத்திரிகையாளருக்கு தகவல் கிடைச்சி போயிருக்காங்க விசாரிக்கலாம் அப்படின்றதுக்காக. அவங்க அப்ப வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து தாக்குதல்
எதுக்கு தாக்குதல் நடந்தது? விசாரணை வந்து விசாரணை ஒத்துழைக்க வேண்டாம். நீ தப்பே பண்ணல, விசாரணை ஒத்துழைக்க. எதுக்கு நீ வந்து நிருபர் தாக்குற? எந்த நிறுவனம் எந்த பத்திரிகையாளர் சங்கமா கண்டனம் தெரிவிச்சா? அன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிராக வந்து எத்தனை பத்திரிகையாளர் சங்க தலைவர்கள் கூட்டம் போட்டு ஒரு வன்னுவர் கூட்டத்தை கூட்டம் போட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாலே அந்த கூட்டம்ல ஏன் வந்து இந்த பாலிமர் டிவி நிருபரை வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க? அந்த கொரியர் நிறுவனத்தை கண்டிச்சோ இல்ல அந்த திமுக பிரமுறை கண்டிச்சோ ஏன் போராட்டம் பண்ணல? ஏன் கண்டனம் தெரிவிக்கல பத்திரிகையாளர்கள்லாம்? சார், தமிழகத்துல வந்து கொரியர் நிறுவனம் ரெண்டு பேரும் அந்த கொரியர் நிறுவனம் அங்க மாட்டி, அதே மாதிரி இன்னொரு கொரியர் நிறுவனம் முக்கியமான இன்டர்நேஷனல் கொரியர் நிறுவனம் நம்ம ராமநாதபுரம் எம்பி ராமநாதபுரம் நவாஸ் கனி வந்து ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷனல் கொரியர் நிறுவனம் நடத்துறாரு. என்னைக்கு ஒரு எம்பியா வந்தாரோ ராமநாதபுரத்துக்கு, அந்த ராமநாதபுரத்துல எம்பியா வந்ததுக்கு அப்புறம் தான் தங்க கடத்தல் கடற்கரை ஓரத்துல வந்து தங்க கடத்தல் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு இன்றைய வரைக்கும். தங்க கட்டில கல்லுக்குள்ள கடலுக்குள்ள போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு வருட காலத்துக்கு முன்னாடி வந்து தண்ணி கேன் இருபது லிட்டர் தண்ணி கேன் இருபத்தஞ்சு கேன் புடிபட்டுச்சா இல்லையா பவுடரு, அது அப்படியே மறைச்சிட்டாங்க. அதுல அவருக்கு தொடர்பு இருக்கு, முக்கிய பிரமுகருக்கு தொடர்பு இருக்கு, மக்கள் பிரதிநிதிக்கு தொடர்பு இருக்குன்னு ஒரு பத்திரிகை செய்தி வெளியிடுச்சு. அது அப்படியே மறைச்சிட்டாங்க. அவர் கொரியர் நிறுவனம் அவர் நடத்துறாரு, பூரா கொரியர் நிறுவனம் சொல்லி போதை வஸ்துக்களை பூரா என்ன செய்யறாங்க, கடத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் நவாஸ்கனி மெயின் கதாநாயகன் நீ என்ன, அவனுக்கு ஒரு பதவி இருக்கணும். அந்த பதவி இருந்தாதான் அந்த அதிகாரத்தை வச்சு இவங்க வந்து தொழில் பண்ண முடியும். இன்டர்நேஷனல் தொழில். போதை வஸ்து மோசமானது, சாராயம் கஞ்சா கிடையாதுங்க. பிரெண்ட்ஸ் ஒரு சுகர் மோசமானது, மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரப்போது நம்ம நாட்டுக்கு, தேச அச்சுறுத்தல் வருது இந்த மாபியா கும்பல்னால. போதை வஸ்துகள் தமிழ்நாட்டுல அப்படியே அசால்ட்டா கிடைக்குது, அசால்ட்டா தயாரிக்கிறாங்க. இங்க அசால்ட்டா எல்லாம் பண்றாங்க. வட மாநிலத்துல எண்ணெயை வந்து கைது பண்ணுதுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய பொருளாதார குற்றப்பிரிவு எண்ணெய் உள்ள வருது. இங்க உள்ள தமிழ்நாட்டு காவல்துறை எத்தனை உளவுத்துறை வச்சிருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க தமிழ டிஜிபி விருது கொடுக்குறாங்க அந்த ஜாபர் சாதிக்கு. ஒரு டிஜிபி விருது கொடுக்கும்போது சாதாரண விஷயமா அவனை பத்தி பேக்கப் பண்ணலாம், பின் பண்ணலாம், இதெல்லாம் விசாரிக்க வேணாமா? ஒரு டிஜிபி ஒரு
அது தெரியாம வந்துட்டு அவார்டு எல்லாம் கொடுக்குறாங்க இப்போ அப்படின்ற ஒரு நிலைமை வருது இல்லைங்களா?
எவ்வளவு கேவலமான செயலுங்க, அசிங்கம் இல்லையா அது? இது அசிங்கமே கேவலமா இல்லையா அது? எப்படி ஒரு டிஜிபி விருது கொடுத்தாலும் எப்படிங்க வந்து காவல்துறை விசாரிக்க, எப்படிங்க அரெஸ்ட் பண்ண? தமிழ்நாட்டு முதலமைச்சர் விருது கொடுத்துருக்காரு, அசிங்கமா இல்ல? நிதி நிவாரண நிதி அவரோட போட்ட போட்டோ எடுக்க முடியுமா தமிழ்நாட்டு முதலமைச்சரை? இன்னைக்கு எவ்வளவு பேர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அரசு ஊழியர்கள், எவ்வளவு கோரிக்கை, பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி விவசாயில இருந்து மக்கள் இருந்து ரோட்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன். அவரெல்லாம் சந்திக்கிறதுக்கு நேரம் கிடையாது நம்ம தமிழக முதலமைச்சருக்கு. ஒரு மாவியா கும்பல தலைவனை தந்துட்டு அந்த மாவியா கும்பல் என்னன்னு தெரியாதவனுக்கு பொறுப்பு கொடுக்க முடியுமா? அயலக அணி அதானே, அயல வெளிநாட்டு தானே, அப்ப கடத்தலுக்கு தகுந்த மாதிரி வருதா? அது அவருடைய குடும்பத்து, அது ஸ்டாலின் அவர்களுடைய திமுக அரசு விடியலாட்சி விடியலாட்சி சொல்லி போதை ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல சுதந்திரமா போதை சும்மா சாதாரண ஆளுகளை காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை பிடிச்சி எங்களை மாதிரி ஆளுகளை பிடிச்சி பிடிச்சி தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டு அரசு விமர்சிச்சு கண்டனம் தெரிவிச்சாலோ கருத்து தெரிவிச்சாலோ ஒரு எழுதினாலோ உடனே அரெஸ்ட் பண்ணி எங்களை வேணா வந்து உடனே வந்து ரிமாண்ட் பண்ணிடுவேன், பெயில் கொடுக்காத அளவுக்கு. ஆனா போதை கடத்தல் பண்றான் பாருங்க, அவன் தைரியமா பண்ணிட்டு அவனுக்கு போலீஸ் நெருங்க கூட மாட்டேன். அவனுக்கு போலீஸ் என்ன செய்யுது, விருது கொடுக்குது. போலீஸ் விருது கொடுத்து பாதுகாப்பு கொடுக்குது. குண்டு வெடிப்பு பயங்கர சுதந்திரமா தெரியுறேன் தமிழ்நாட்டுல, சுதந்திரமா தெரிஞ்சுட்டு இருக்க காரணம் யாரு? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் பண்ணணும். அவன் குடும்பத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் குடும்பத்தோட போய் இந்த மாபியா கும்பல் வந்து தொடர்பு வச்சிருந்தா யார் நடவடிக்கை எடுக்கிறது? இப்ப அதனாலதான் என்னைய விசாரணை பண்ண சொல்றேன். அதாவது அமீருக்கு பின்னாடி யார் யார் இருக்கா, அமீரை இயக்கியது யாரு? வெற்றிமாறன், புரட்டா சூரியுடைய சொத்து எப்படி வந்துச்சு, இவ்வளவு வருமானம் எப்படி வந்துச்சு, vijaysethupathi டேஞ்சர் எவ்வளவு பயங்கர கருத்து தெரிவிப்பாரு, புரட்சி போராளி அவரு. இந்த பானா ரஞ்சித்து அவர் யார் யாரு சந்திச்சு நிகழ்ச்சியில் நடத்தினாரோ அத்தனை பேரை விசாரணை வளைத்து கொண்டு வரணும் என்னைய. இது தேச அச்சுறுத்தலுங்க. ஒரு இளைஞருடைய வாழ்க்கை சீரழிங்க, இளைஞர் இளைஞருடைய வாழ்க்கை சீரழிங்க இந்த போதை வஸ்துக்கள்னால ஒரு டேஞ்சர்ஸ், கஞ்சாவோட மோசமான இது ஆபத்தான ஒரு இந்த பொருள் இது தயார் பண்ற அந்த கஞ்சா, அந்த போதை வஸ்து அவ்வளவுக்கு ஆபத்தானது. எவ்வளவு இளைஞர்கள் இளைஞர்கள் வாழ்க்கை சீரழிக்கு தெரியுமா? மாணவ மாணவர் வாழ்க்கை எவ்வளவு சீரழிக்குது தெரியுமா? அந்த போதையை வந்து அனுபவிச்சா. போதை தடுப்பு பிரிவு எதுக்கு நீ தமிழ்நாட்டில் உளவுத்துறை போதை தடுப்பு எந்த ஒரு இது வந்து பயங்கரவாத குண்டு வச்சாலும் சரி, எது ஒன்னாலும் தீவிரவாத செயல் எவன் ஈடுபட்டாலும் என்னைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கைது பண்ணுதே தவிர தமிழ்நாட்டுடைய காவல்துறை உளவுத்துறை என்ன பண்ணுது? தமிழ்நாட்டில் தான் எங்கே குண்டு வெடிச்சாலும், இலங்கையில குண்டு வெடிச்சாலும் சரி, வட மாநில குண்டு வெடிச்சாலும் சரி, ஒரு பயங்கரவாத செயல் எது பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டில் தான் கைது பண்றாங்க. அது மெயின் அந்த நெல்பட்டையில வந்து தான் பதிவு பண்றாங்க. ஆறு இந்த ameer குடியிருக்கிற பகுதி பூரா குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகள் இப்ப ஜெயிலுக்கு என் குடும்பத்துக்கு பூரா நிதி உதவி போதுங்க. யாரு ameer கொடுத்துட்டு இருக்காரு? யார் பணம்? ஜாபர் சாதிக்கு பணம். எப்படி வந்துச்சு இந்த பணம்? ameer யார் குடும்பம், எந்த குடும்பத்தை சார்ந்தவர்? ஒரு சாதாரண ஒரு பூரா சேட்டை ரவுடித்தனம் பண்ணவே ஒரு காலத்துல மதுரையில எல்பேட்டையில ரவுடி பண்ணுவேன். யார் கூட சுத்தினா பாருங்க, பழ குழக்கம் யார் யார் நான் சொல்லலையா? இந்த இமாம் அலி என்கவுண்டர்ல செட்டப் பண்ண இமாம் அலி, போலீஸ் பக்கிருந்து பன்னா இஸ்மாயிலி, இஸ்லா மாலிக்கு, இந்த மாதிரி ஒரு பிலால் மாலிக், இவங்களோட சுத்தினவன் சா ராஜா ஹுசேனு, இவங்க தான் அவனுடைய டீமு. திட்டமிட்டு சென்னையில வந்து திரைப்படம் என்ற போர்வையில ஒழுதுகிட்டு, நடிகர் என்ற போர்வையில ஒழுதுகிட்டு, இயக்குனர் என்ற போர்வையில ஒழுதுகிட்டு ameer என்ன செய்யறாருன்னா தேச விரோத செயல் ஈடுபட்டு இருக்காரு. மதத்தை வைத்துக்கிட்டு. இப்ப போட்ட மரத்து மத மார்க்கத்து மேல பழைய போட்டாரு, நான் இஸ்லாமிய, என்னை வந்து இப்படி பண்றவன், இது அரசியல் பூ கால் புணர்ச்சின்னு சொல்லிடுவாரு யாரு? திமுக. சரிங்க, இப்ப வந்து இவ்வளவு தூரம் நடந்திருக்கே, ஏன் திமுக ஒரு கண்டனம் தெரிவிக்கல? எங்களுடைய கேள்வி. ஸ்டாலின் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, தெரியாம வந்து ameer வந்து இது பண்ணாரு, இது வந்து நான் கடுமை நடவடிக்கை எடுக்கிறோம், அவளை நீக்கினா மட்டும் போதுமா? ஜாபர் சாதிக்க கட்சி விட்டு நீக்கினா போதுமான்னு கேக்குறேன். கட்சிக்கு அவனுடைய போதை வஸ்துக்கள் இது பண்ணிருக்கானே சார்,
இல்ல அதான் அடி அந்த மாதிரி அவரு இந்த வழக்குல சம்மந்தப்பட்டிருக்கனால அவர் உடனே தலைமறைவாயிட்டாரு. அப்புறம் அடிப்படை உறுப்பினர் வந்து திமுக தரப்புல இருந்து நீக்கிட்டாருங்கல்ல.
அது போதும். அதான் அதான் தண்டனையும். கட்சியை விட்டு நீக்கினா, அந்த திமுக கட்சி விட்டு நீக்கினா அதான் தண்டனை. அப்ப வந்து போதை வஸ்துக்கள் வந்து இப்ப தயார் பண்ணுங்க. தமிழ்நாட்டிலுடைய முகவரியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்தியாவை தலைகுனிங்க வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல பிறந்துகிட்டு தமிழ்நாட்டுல மண்ணின் மைந்தன் சொல்லிட்டு திமுக சொல்லிட்டு கட்சிக்கு கேவலம் தமிழ்நாட்டுல பிறந்து இன்னைக்கு இந்தியாவை உலகமே பேசிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டு சார்ந்தவர் வந்து இத்தனாயிரம் கோடி இந்தியாவுல யாரும் இந்த மாதிரி பண்ணதுங்க? தாவத்துக்கு புறாமே பண்ணது கிடையாது. அவன் போதை கும்பலின் தலைவன் சொன்னாங்க. இப்ப போதை கும்பலின் தலைவன் யாருன்னா அதிபதி இந்த ஜாபர் சாதிக்கு இருக்கேன், அவனுடைய தம்பி விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கேன். பூரா திருமாவளவன் விசாரணை எடுத்து கொண்டு வரணும். திருமாவளவன் மெயினா கொண்டு வாங்க. திருமாவளவன் டேஞ்சர்ஸ் சொல்லிட்டு அன்னையில இருந்து திருமாவளவன் எப்படி வந்து பொறுப்பு கொடுக்க முடியும்? விசிகால வந்து பொறுப்பு கொடுத்துருக்கான் தம்பிக்கு. அவன் என்ன திருமாவளவன் என்ன நெட்பல பொறுப்பு கொடுத்தாரு? இவங்க பூரா மாவியா கும்பல் மார்ட்டினுடைய மருமையை வந்து இப்ப திருமாவளவன் கட்சியை சேர்ந்திருக்கிறாரு. இவங்க பூரா எம்பி ஆகணும். எம்பி ஆனா பாதுகாப்பு இவங்களுக்கு காசை கொடுத்து மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறது, ஆசைவாதத்துல கூறி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறது. ஜெயிச்சதுக்கு அப்புறம் நவாஸ் கனி போன்றவர்கள் என்ன செய்யணும், பயங்கரவாதம் வந்து சர்வ சாதாரணமா சர்வ சுதந்திரமா போதை கடத்தல வந்து தரமா வந்து தயார் பண்ணி விற்கிறது, கடத்துறது எல்லா வேலையும் இவங்க பண்றாங்க. இது தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஸ்டாலின் கண்டிக்கல, udhayanithi கண்டிக்க, udhayanithi பொண்டாட்டியை சேர்த்து இழுத்துட்டு போயிட்டாங்களே, கண்டிச்சிருக்கணும் இல்லையா? வாய் திறக்கல. நடிகர் நடிகை எல்லாம் வாயை திறந்தாங்க சார். இந்த சூர்யாவா, இந்த சூர்யா சிவா சிவகுமார் குடும்பம், அவனை கண்டனம் தெரிவிக்கல. இதுக்கு எவ்வளவு நடிகர்கள் கண்டனம் வாயை திறந்து வருவாங்களே, முன்னாடி வருவாங்களே போராளின்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு திரைப்படத்துறை என்ற போர்வையில ஒளிந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு போதை வந்து ஒரு மாவியா கும்பல் வந்து பண்ணிருக்கேன். இதை வந்து ஒருத்தன் கூட கண்டனம் தெரிவிக்கல. தமிழ்நாட்டு அரசியல் கட்சிக்கார யாருமே பிஜேபி தவிர கண்டிக்கலையேங்க. பிஜேபி இந்து மக்கள் கட்சி மட்டும் தான் இதை கண்டிச்சிருக்கு இந்த போதை கும்பலை.
மாவியா கும்பல இந்த அரசாங்கத்தை கண்டிச்சிருக்கு. ஏன் வந்து மற்ற அரசியல் கட்சிகள் வாயை திறக்கலையே? இப்பதான் வாயை திறந்துட்டு இருக்காரு யாரு? எடப்பாடி போய் கொஞ்சம் கொஞ்சம் வாயை திறக்கிறாரு. நீ இதை மர சார் கொஞ்ச நாள் இந்த ஒரு ரெண்டு நாள்ல பாருங்க வந்து திசை மாறி சார் அந்த பிரச்சனையை. வேற புது பிரச்சனை கொண்டு திமுக கை வந்த கழுதை ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை யாராவது பேச அதில் நம்ம மாட்டிக்கிறோம் தெரிஞ்சா அந்த பிரச்சனை திசை திருப்பி வேற பிரச்சனை புடிச்சா கொண்டு வருவாங்க. அது மொழி பிரச்சனையா இருக்கலாம், இல்ல மத பிரச்சனையா இருக்கலாம், இல்ல இன பிரச்சனையா குறைஞ்சா இருக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனையை தமிழ்நாட்டுல கொண்டு வராங்க பாருங்க. ஏன்னா ஒட்டுமொத்த மீடியாக்களை விலைக்கு வாங்கிட்டேன் திமுக குடும்பம், ஒட்டுமொத்த அரசியல் கட்சியை விலைக்கு வாங்கிட்டேன், எவனும் வாயை திறக்க முடியாது. இது ஜனநாயகம்ல செத்து போய் கருத்து சுதந்திரம் நடக்கப்பட்ட சர்வாதிகார ஆட்சி நடக்குது இங்க தமிழ்நாட்டுல. அவர் ஸ்டாலினுக்கு வந்து எது தெரியுதோ தெரியல, நாங்க சொல்ல வர்றது புரட்டா சூரி விடக்கூடாது. புரட்டா சூரி வந்து அவர் வந்து எவ்வளவு சொத்துக்களை வச்சிருக்கிறாரு, இதுல இந்த சொத்துக்களை எப்படி வந்துச்சு, புரட்டா சூரிய விசாரணை வளையத்தை கொண்டு வரணும். அதுபோல் வந்து வெற்றிமாறன் அவரை கொண்டு வரணும், விஜய் சேதுபதியை கொண்டு வரணும், துர்கா ஸ்டாலினை வந்து அவருடைய அவர் துர்கா ஸ்டாலின் அவருடைய மருமக, அதாவது udhayanithi ஸ்டாலினுடைய மக ஒய்ஃபு, அவளை கொண்டு வரணும். விசாரணை கொண்டாங்க. அந்த ஃபண்டு எப்படி வந்துச்சுங்க? ஒரு படம் ஓடலைங்க. பிளாக் பண்ணி ஒயிட் பண்ணி ஆக்கி, இந்த ஒயிட் பண்ணி ஆக்கி யார்கிட்ட கொடுப்பாங்க? தீவிரவாதிகளுக்கு கொடுப்பாங்க. சிறையில் இருக்க குண்டு வெடிப்பு தீவிரவாதி அவங்களுக்கு, சிறையில் இருக்கிற வெளியில இருக்கிற தீவிரவாதிகளுக்கு, வெளிநாட்டு தீவிரவாதிகளுக்கு பணத்தை கொடுத்து அந்த பணம் என்னன்னா ஆயுதமா மாறி அந்த ஆயுதம் என்ன ஆகும்னா இங்க வந்து கொள்ளுவாங்க. இங்க நம்மள எதிராக வரும், நம்ம பணமே நம்மளுக்கு எதிராக போய் ஆயுதமா திரும்பி வர்றதாங்க அந்த இதுக்கு தேச பாதுகாப்பு அச்சுறுத்தல் சொல்றோம். இது ஸ்டாலின் தமிழக முதலமைச்சர் தெரியுமா தெரியாதான்னு தெரியல, இந்த அமீருக்கு தெரியுமா தெரியாது, தெரிஞ்சுதான் நடிக்கிறாரு. ஏன்னா ஒருத்தர் படம் வந்து எடுக்கிறாங்கன்னா உடனே வந்துடுறதா?
இல்ல சார், ameer என்ன சொல்றாருன்னா, நான் விசாரணைக்கு அழைச்சா நான் ரெடி, ஒத்துழைக்க நான் ரெடியா தான் இருக்கேன், ஏன்னா என் மீது வந்து களங்கத்தை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு தான் சார் அவர் கோரிக்கை வச்சிட்டு இருக்காரு சார்.
சார் நீ என்ன சொல்றது? ஏன் வாயை திறக்கல? நீ மட்டும் என்ன வாயை திறக்கிற? நீ விளக்கம் வாயை நீ ஃபர்ஸ்டா ஓடி வர. ஏன் udhayanithi ஸ்டாலின் வரல? ஏன் வந்து udhayanithi ஸ்டாலினுடைய udhayanithi பொண்டாட்டி வரல? ஏன் வெற்றி மாற வரல? ஏன் சூரி வரல? உனக்கு தான் வந்து அறிமுகம் கிடையாது, படத்துல அறிமுகம். அவ்வளவு வந்து விளக்கம் கொடுக்காம நீ முந்திட்டு ஓடியாரு. அது மார்க்கத்து பேர்ல ஓடியாரு. இன்னைக்கு மார்க்கத்து பேரை சொல்லியிருக்கல, மார்க்கத்து பேரை சொல்லி நீ என்ன செய்யற? இப்ப வந்து மத ரீதியா கொண்டு வர்றாரு மோடி வந்து அழிக்க பாக்குறாரு இஸ்லாமிய மார்க்கத்தை. நான் இஸ்லாமியனால ஒரு அப்பா இஸ்லாமிய நான் வந்து ஒரு ஒரு பெரிய நட்சத்திர நடிகர்னால என்னை வந்து முடுக்க பாக்குறாரு அப்படின்னு இவர் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் இஸ்லாமிய அடிப்படை அமைப்புனா அந்த விசிகா விடுதலை சிறுத்தை கட்சி அந்த தோழமை கூட்டணி மசூர் மண்ணாங்கிட்ட போராட்டம் பண்ண உங்களை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இதுக்கு வளையம் போடுறாரு. யாரு? சீமான். நீ இவர் என்ன சொல்ல, திமுக இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி, தேர்தல் நெருங்குது, அதனால வந்து எங்க மேல வந்து தவறான குற்றச்சாட்டுகள் வந்து மோடி அரசாங்கம் வீம்புக்குன்னு வேண்டுமென்னு எண்ணெயை வச்சு திட்டமிட்டே வந்து எங்களை வந்து அசிங்கப்படுத்துது, இதுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கான பண்றாங்கன்னு சொல்லி திமுக பாருங்க அவன் பூரா வரிசையா ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வருவான். இது வந்து திட்டமிட்டு நடக்குது இந்த பிரச்சனை இல்லை. தமிழகத்துல தான் நடக்குது, வட மாநிலம் எங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனை கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் தான் நடக்குது.
எங்கே குண்டு வெடிக்கிறது இங்கே தீவிரவாதிகளோட முழுக்க முழுக்க தொடர்பு இருக்குன்னு சொன்னேன். யாரு கூட? பயங்கரவாதிகளுடன், பயங்கரவாதத்துடன் முழுக்க முழுக்க அமீருக்கு தொடர்பு கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். இப்ப போதை கடத்தல் கும்பல் கூட முழுக்க முழுக்க தொடர்பு இருக்கு. அதுக்கு பலிகடா யாருன்னா சூரி, அதற்கு பலிகடா யாருன்னா வெற்றிமாறன், அதற்கு பலிகடா யாருன்னா ஸ்டாலினுடைய மருமக, அதற்கு பலிகடா யாருன்னா vijaysethupathi. இதுக்கு கதாநாயகன் யாருன்னா ameer. ஆனா இப்ப ஒண்ணுமே தெரியலன்னு சொன்னா உடனே விட்டுருவான் போலீஸ். உடனே தமிழ்நாடு போலீஸ் உடனே விட்டுருவான். ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் விருது கொடுத்துருக்கு இல்லையா, அதில் உடனே அந்த போலீஸ் விட்டுருவேன். ஆனா மத்திய அரசுல உள்ள N I A, மத்திய பொருளாதார குற்றவு எதுவுமே விடாது, எல்லாத்தையும் லாக் பண்ணிடுவாங்க. சொத்துக்களை பூரா முடக்கம் தான் எங்களுடைய கோஷங்களே. நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு நாங்க வந்து முறையா நாங்க வந்து இது சம்பந்தம் வந்து திங்கட்கிழமை மனு கொடுக்க போறோம். கலெக்டர், மதுரை கலெக்டர் மனு கொடுக்க போறோம் இந்து மக்களுக்கு சார்பாக. இந்த மாதிரி வந்து ஜாபர் சாதிக்கு அண்ட் வந்து ameer, அமீருக்கு உடந்தையா இருந்தவர்கள் பேக்ரவுண்ட் யாரா இருக்கா, இந்த பயங்க இந்த பணம் மூலம் பின்னாடி யாருக்கு போச்சு, இந்த இத்தனாயிரம் கோடி பணம் எவன் கைக்கு போச்சு, எவன் கைக்கு பிளாக்கா ஒயிட்டா மாத்தி கொடுத்தாங்க, அவன் யாரு, இதுல யார் யார் சம்பந்தப்பட்ட, திரைப்படத்துறையில சம்பந்தப்பட்டது யாரு, அரசியல் துறையில சம்பந்தப்பட்டது யாரு, ஆஹ் இஸ்லாமிய அமைப்புகள்ல சம்பந்தப்பட்ட அமைப்புகள் யாரு, யார் யாருக்கு எவ்வளவு ஃபண்டுகள் கொடுத்தீங்க, இதை பூரா விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி N I A விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியாளர், மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நாங்க மனு கொடுக்க போறோம்.
இல்ல சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை இல்ல ஒரு நலத்திட்டங்கள் வருது அப்படின்னா அதை எதிர்த்து குரல் கொடுப்பதுல அமீரும் ஒருத்தரா இருப்பாரு சினிமா துறையில. இப்ப வந்து பல மாணவர்கள் வந்து இந்த போதைப் பொருள் மூலமா பாதிப்பு அடைஞ்சிருக்கலாம். இப்படி வந்து இந்த ஜாஃபர் யாருன்னே தெரியாம தான் வந்து பழகி இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நான் வந்து எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காருங்களா?
சார் ஜாபர் சார் ஜாபர் ஒரே ஒரு தமிழ் சொல்லிட்டாரு, என்னுடைய உறவினர்னு சொல்லிட்டாரு, புரியுதா? அவர் திரைப்படத்துறையில வந்து போராளி, புரட்சி போராளி. அவர் சொன்ன விளக்கம் எல்லாம் பார்த்திருப்பீல்ல, மத்திய அரசுக்கு எதிராக தாங்க அவருடைய புரட்சியா இருக்கேன். எங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது, எவ்வளவு பிரச்சனை நடந்தது, அதுக்கெல்லாம் வந்து அவர் கண்டனம் தெரிவிக்க மாட்டாப்ல. மத்திய அரசாங்கம் ஏதாவது ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும், சிஏஏ கொண்டு வந்தாலோ வந்து வேற ஏதாவது அரசு திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை தான் தடுப்பாப்புல. யாரு அதை வச்சுதான் பேஸ் பண்ணுவாப்புல. தவிர மத ரீதியா தான் அவருடைய போராட்டங்கள் இருக்குமே தவிர, அவருடைய பேச்சுகள் இருக்குமே தவிர, அமீருடைய இது மித்ததுல வந்து அவர் வந்து மக்களுக்காண்டி அவரெல்லாம் பேசல, குரல் கொடுக்கல. அவர் வந்து ஒரு மாவியாவுடைய கேங்குடைய கும்பல் தலைவன் யாருன்னா ameer. அமீருடைய பேக்ரவுண்ட் யாருன்னா இங்க தமிழ்நாட்டுல நீங்க சொன்னீங்களே புரட்சி போராளிகள் நடிகர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க. இதுல பினாமி நிறைய பேர் வருவா சார். இது என்ன விசாரணை உள்ள போகும்போது தான் தெரியும் யாரா அதுல மாட்டுறா, பெரிய சிக்கல்ல மாட்ட போறா பூரா பேருமே. இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா இது தேச பாதுகாப்பு அச்சுறுத்தல். இது இன்ன வரைக்கும் வந்து ஏங்க சார் இவரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் காவல்துறையை வச்சிருக்க, தமிழக காவல்துறை கையில வச்சிருக்கேன், ஸ்டாலின் ஏன் விளக்கம் கொடுக்கறதுக்கு?
இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த மாதிரியே தெரியாத மாதிரி திமுக தரப்புல இருந்துட்டு இருக்காங்க.
சரி அவருக்கு தெரியாதா? சரி அவருக்கு தெரியல விட்டுருங்க. டிஜிபி தெரியும்ல, டிஜிபி தானே விருது கொடுத்தாரு அவருக்கு. ஜாபர் சாதிக்கு விருது கொடுத்தது யாரு? டிஜிபி தானே. எதன் அடிப்படையில் விருது கொடுத்தாரு அவரு? அவர் என்னத்தை சாதிச்சாருன்னு சொல்லி விருது கொடுத்தாரு? ஜாபர் சாதிக்கு என்னத்தை சாதிச்சார், என்ன தொண்டு செஞ்சாரு, அவர் என்ன நன்மை செஞ்சார் மக்களுக்கு, அவருக்கு எதற்காக, எதன் அடிப்படையில் எதற்காக டிஜிபி, தமிழக டிஜிபி விருது கொடுத்தாரு? சரி இப்ப மாட்டிக்கிட்டால் அவன் அதுக்கு விளக்கம் ஏன் கொடுக்கல? தமிழக டிஜிபி விளக்கம் கொடுக்கணும்ல, என்ன காரணத்துக்காக விருது கொடுத்தேன்னு சொல்லி விளக்கம் கொடுக்க தெரியாம கொடுத்துட்டேன், ஏதோ ஒன்று சொல்லணும்ல சார். விளக்கம் ஏன் கொடுக்கல? அவர் அந்த விருது கொடுத்ததுல பட்டியல் இருக்கார்ல, இன்னொரு வாய் திறக்கலையே அவரு. ஏதோ ஒரு கண்டனம் தெரிவிக்கணும், ஒரு தவறு நடந்து போச்சு, என்னை வந்து இந்த கூட்டு வந்தா கொண்டா எனக்கு சம்மந்தம் இல்லை ஏதாவது சொல்லணும்ல. ஏன் வாயை திறக்கல? ஏன் udhayanithi வாயை திறக்கல? ஏன் udhayanithi பொண்டாட்டி வாய் திறக்கல? அந்த அதான சந்தேகம் வருது. ஏன் இன்ன வரைக்கும் புரட்டாசூரி எதுக்கு வாய் திறப்பாரு, எதுக்கு வாய் திறக்கல? அவர் படம் ஓடலன்னு சொன்னா மட்டும் வாய் திறந்தார்ல ஒரு விமர்சனம் வரும்போது, இதுக்கு ஏன் வாய் திறக்கல? இப்ப ameer மட்டும் ஏன் ஓடி வரணும் பயந்து பயந்துட்டு அவர் மட்டும் ஏன் வாயை திறந்து ஓடி வரணும்? எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் வந்து திரைப்பட தயாரிப்பாளர், நான் சும்மா படம் எடுத்தவன் ஏன் சொல்லணும்? எல்லா லிஸ்ட்டும் எடுத்துட்டாங்க. இவர் தலைவன் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காப்புல, தெரியாது யாருக்கும் தெரியாது. இவர் நம்ம வந்து மத ரீதியா தப்பிக்க பாக்குறாரு. சிறுபான்மையர், நான் இஸ்லாமிய, என்னை முடக்க பாக்குது, ஒடுக்க பாக்குது, அடக்க பாக்குது, தவறான குற்றச்சாட்டு, பொய் குற்றச்சாட்டு வந்து என் மேல சுமத்த பாக்குது, நான் எதற்கு அஞ்ச மாட்டேன், நான் எதை சந்திக்க தயாரா இருப்பேன்னு சொல்லிட்டு பயந்து கீழே ஆடிட்டு இருக்கு. பிரேஸ்மெண்ட்டை வீக்கு சென்ட்ரிங் ஸ்ட்ராங், அவ்வளவுதான். கீழே ஆடிக்கிட்டு இருக்கு, எந்த நேரமும் கைது பண்ணலாம். வந்து என்னையே நாங்க அதை தான் எதிர்பார்க்கிறோம். ஆதாரங்கள் நாங்களும் கொடுக்க நிறைய இருக்கு, எங்கிட்ட நாங்க ஆதாரம் கொடுக்குறோம். இவர் மதானியை சந்திச்சது, பாட்சாவை சந்திச்சது, இவங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பூரா குடும்பத்துக்கு என்னென்ன உதவி பண்ண எல்லாம் ஜாபர் சாதிக் பணம் தான். நீ தமிழ்நாட்டில் பல்வேறு பிரிவினவாத அமைப்புகள், சாதி அமைப்புகள் இயக்குறது யாருன்னா, ஃபண்டு கொடுக்கறது யாருன்னா நம்ம ஜாபர் சாதிக்கு தான். இவங்க டீம் பாருங்க, இவங்க கைது பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு, நிறைய பேர் வருவாங்க. அப்போதான் வந்து மருந்து கட்டிட்டு வருவாங்க. யாரு அமீரை கைது பண்ணும்போது தான். ஏன்னா நேற்று ஒரு கொரியர் நிறுவனத்துல போய் விசாரணைக்கு போனதுக்கே நிறுவனம் தாக்குனவங்க. அப்ப அமீரை கைது பண்ணா என்ன நிலவரம் ஆகும் பாருங்க. அதுக்கு வந்து இப்ப வந்து வேலி போட்டுட்டு இருக்காரு, பாதுகாப்பு வளையம் மத ரீதியா போடுறாப்புல தப்பிக்கிறதுக்காண்டி. மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் வந்து இதை விட்டு வைக்க, தமிழக அரசு வந்து குழந்தையா இருக்கலாம். இன்னைக்கு சுதந்திரமா வந்து தீவிரவாதிகள் வந்து தமிழ்நாட்டை சுத்துறாங்க, தமிழ்நாட்டை மட்டும் தான் சுத்துறாங்க. காஷ்மீர்ல கூட இந்த மாதிரி வந்து போதை வஸ்துக்களோ அங்கே வந்து தீவிரவாத செயல்களோ எதுவும் நடக்கல. தமிழ்நாட்டில தான் இன்னைக்கு வந்து பயங்கரவாதிகள் கூடாரம் தாலிபான் மாதிரி மாற மாறிக்கிட்டு இருக்கு.
இல்ல சார், இந்த சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனாலே இந்த சூர்யா, இந்த ரஞ்சித் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா முதலாளா வந்து சினிமா துறையில குரல் கொடுப்பாங்க சார். இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துட்டு இருக்கு, அவங்களாம் வந்துட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்க காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
சார் பினாமி சார் மாட்டிக்கிறாங்க சார், எல்லா பேரும் இப்போ ஜெயிலுக்கு போறாங்க சார். எல்லாரும் ஜெயில், பையன் அச்சுறுத்தல் அஞ்சு போய் கிடக்குறேன், பயந்து போய் கிடக்குறாங்க. இப்ப பூரா வந்து என்னன்னு ஒவ்வொரு வழக்கறிஞர், சீனியர் வழக்கறிஞர் பிறகு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி தப்பிக்கிறது கொள்றது. ஏன்னா ஃபண்டு பூரா இவங்ககிட்ட இருக்கு. இன்னைக்கு மதுரையில நான் தான் சொல்றேன், மதுரையில ஹோட்டல் அத்தனை ஹோட்டலுக்கு உடனே வச்சு பூரா புரட்டா சூரிய சொந்தமானது சம்பந்தமானது அத்தனைக்குமே ஜாபர் சாதிக்கு பணம் தான் எங்களுக்கு சந்தேகம் வருது. அதனால யாரும் வாயை திறக்க மாட்டாங்க, பூரா பயந்து போய் கிடக்குறாங்க, எல்லாம் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா விசாரணை பண்றது தமிழ்நாடு போலீஸ் அல்ல, மத்திய அரசாங்கம் போலீஸ். பூரா பயந்து போய் அதனால வந்து வாயை திறக்க, உண்மையானவே நாங்க வந்து தப்பு பண்ணல, ஐயோ எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, நாங்க ஒரு அப்ராணி, நாங்க சுயமா சம்பாரிச்சு சொத்து ஏதோ ஒரு படத்தை நடிக்கிறதுக்காக நாங்க போனோம் அப்படி எவனா விளக்கம் கொடு. விளக்கம் கொடுக்காத வரைக்கும் நாங்க பல்வேறு சந்தேக கோணத்துல நாங்க பார்க்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கல இவங்க மேல.
சார், விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கும் அவரு கூட இந்த விஷயத்துல வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்காம இருக்காரு சார். ஒரு அறிக்கை கூட விடல. என்ன எப்படி பாக்குறீங்க சார் இதெல்லாம்?
அவருக்கும் பணம் போயிருக்கும் ஜாபர் சாதிக்குல இருந்து.
அப்படின்னு நினைக்க சொல்லுது. விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறது உடனே கண்டனம் தெரிஞ்சிருக்கணுமே. இளைஞர்கள் பக்கம் இளைஞர்கள் பூரா என் பின்னாடி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு விஜய், நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு இளைஞர்கள் பூரா எனக்கு வந்து ஓட்டு போட போறாங்கன்னு. அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கின்ற அந்த ஒரு போதை வஸ்துகளை தயார் பண்ணிருக்கேன். ஒரு திரைப்படத்துறையை சார்ந்தவன் நீ, உன்னுடைய திரைப்படத்துறையை சார்ந்தவன், ஒரு கட்சியை சார்ந்தவன், அவனை ஓன் கண்டனம் தெரிவிக்கலன்னு சொல்லும் போது நம்ம சந்தேகம் என்னன்னா, விஜய் இவர் எப்படி வந்துட்டு கட்சி இளைஞர்களை வந்து காப்பாற்றுவேன், போதை ஒழிப்பு ஒழிப்பேன், நான் கட்சி ஆரம்பிச்சு மக்கள் நல்லா செய்ய சொல்லி ஏதோ எப்படி நம்ப முடியும் நம்ம தலைவனை? விஜய் ஒரு நடிகை, அந்த நடிகை கரெக்டாக காமிக்கிறாரு. பணம் வந்துருச்சு போல அவருக்கு கமலஹாசனுக்கு எப்படி பணம் போச்சோ கட்சி ஆரம்பிக்கும் போது அதே மாதிரி இவருக்கு ஏதோ ஒரு பணம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால விஜய் வந்து நம்மளுக்கு வம்பு, நம்மளுக்கு இளைஞர்கள் எப்படி போனா நம்ம வந்து அவர் ஒரு அங்கீகாரத்தானே சார் வராரு. அவர் மக்களுக்கான நல்லதுக்கான வர்றாரு, குடும்ப பிரச்சனைக்கான வராப்புல. படம் ஓடல, அவர் சினிமா படம் ஓடல விஜய்க்கு. அதனால அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அதனால வந்து எவன் வந்து கடத்தல் பண்ணாலும் எவன் குடும்பம் செத்து போன நம்மளுக்கு என்ன அப்படின்னு அந்த எண்ணத்துல கூட இருக்கலாம் போலுங்க. இல்ல வந்து ஜாபர் சாதிக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கலாம், இதனால எவன் எப்படி போய் எக்கேடு கெட்டு போனா நம்மளுக்கு என்ன தேவை, நம்மள்ட்ட பணம் வந்துருச்சுன்னு சொல்லி கூட அதற்காண்டி கூட அவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவிக்காம கூட இருக்கலாம்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் வணக்கம்.